இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
அனைவருக்கும் இதயத்தின் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல். அனைவருக்கும் இதயம் மந்த்ராவின் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல்.
திறக்காதே, திறக்காதே, அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம்.
கட்டும் போது என்ன சொல்லி கட்டுறீங்க? கூல் ட்ரிங்க்ஸ் தானே.
கூல் ட்ரிங்க்ஸ் கடன் தான் சொன்னாங்க. மக்கள் வந்து இதை ஏத்துக்கிற மாதிரி இல்லை சார். எங்க பகுதிக்கு வந்து மதுக்கடை வர்றது வந்து ஒருபோதும் இந்த பகுதி மக்கள் வந்து அனுமதிக்க மாட்டாங்க. இங்க வந்து மதுக்கடை வராதுன்னு தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனா இப்ப வந்து மதுக்கடை திருப்பட்டு காலையில் வந்து இது மாதிரி இந்த வேலையை பண்றது வந்து இதை மக்களை வந்து ஏமாற்றக்கூடிய செயல். இது இது தமிழக அரசிற்கு நாங்கள் மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஒயின் ஷாப்பு அந்த இடத்துக்கு யாரும் வரக்கூடாது. இது திடீர்னு வந்து வெளியே ஜூஸ் ஃபேக்டரி போர்டை போட்டு நீ உள்ள வந்து ஒயின் ஷாப்னா நான் எதை நம்புறது? நான் எங்க உயிருக்கு எந்த உத்தரவாதம்?
Tirupathur மாவட்டம் ஆம்பூர் நகர பகுதிக்குட்பட்ட பெத்லகேம் நகர், ரெட்டித்தோப்பு, எம் வி சாமிநாதர், கம்பிக்கொல்லை உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். அப்பகுதி மக்கள் மலை கிராமங்களையும் ஆம்பூர் நகர பகுதியையும் இணைக்கும் வகையில் ரெட்டித்தோப்பு பகுதியில் மேம்பாலம் அமைத்து தரக் கோரி நீண்ட நாளாக போராடி வருகின்றனர். பள்ளிகள், தேவாலயங்கள், கோயில்கள், ரயில் நிலையம் என மக்கள் அதிக நடமாட்டமுள்ள ரெட்டித்தோப்பு பகுதியில் மதுபான கடை திறக்க அரசின் Tasmac நிறுவனம் திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியானது. இதை அறிந்த சமூக ஆர்வலர்களும் வழக்கறிஞர்களும் அப்பகுதி மக்களை திரட்டிச் சென்று Tirupathur கலெக்டர் சிவசவுந்தரவல்லி மற்றும் ஆம்பூர் திமுக எம்எல்ஏ விஸ்வநாதன் ஆகியோரிடம் மனு கொடுத்தனர். மதுபான கடையை வேறு இடத்தில் அமையுங்கள், ரெட்டித்தோப்பு பகுதியில் அமைக்க முயன்றால் போராடுவோம் என கூறினர். மனுவை பெற்றுக்கொண்ட கலெக்டர், எம்எல்ஏ ரெட்டித்தோப்பு பகுதியில் மதுக்கடை வராது என உறுதியளித்தனர். இந்நிலையில் அப்பகுதியில் உள்ள ஒரு குடோனின் ஒரு பகுதியில் ஜூஸ் கடை திறக்க ஏற்பாடுகள் நடந்தன. வெளியே ஜூஸ் பாட்டில்களுடன் போர்டு வைத்தனர். ஓரிரு நாளில் கடை திறக்கப்படும் என அறிவித்தனர். ஆனால் ஜூஸ் கடைக்குள் மது பாட்டில் பெட்டிகளை இறக்கி வைத்து விற்பனை செய்ய துவங்கினர். ஜூஸ் கடைக்கு போன நபர்கள் வரும்போது மது பாட்டில்களுடன் தள்ளாடியபடி திரும்பி வருவதை பார்த்த மக்கள் அதிர்ச்சியடைந்தனர். அதன் பிறகுதான் உண்மை புரிந்தது. மதுக்கடை வராது என மக்களை ஏமாற்றிவிட்டு வெளியே ஜூஸ் கடை போர்டை வைத்து உள்ளே மது பாட்டில்களை Tasmac ஊழியர்கள் விற்று வந்ததை அறிந்து மக்கள் அதிர்ச்சியடைந்தனர். நேற்றிரவு நூற்றுக்கும் மேற்பட்ட மக்கள் கடையை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். Tasmac ஊழியர்களுடன் வாக்குவாதமும் செய்தனர். போலீசார் விரைந்து சென்று மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர்.
மதுக்கடையை திறக்காதே, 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 மதுக்கடையை திறக்காதே. அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம், மதுக்கடையை திறக்க மாட்டோம். ஒருபோதும் மதுக்கடையை அனுமதிக்க மாட்டோம். ஒருபோதும் மதுக்கடையை திறக்காதே, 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 திறக்காதே. ஏறக்குறைய நாற்பதாயிரம் மக்களின் வாழ்வாதாரத்தை கெடுக்காதே, கெடுக்காதே.
மதுக்கடை திறப்பதை நிறுத்து நிறுத்து.
மதுக்கடை திறப்பதை நிறுத்து நிறுத்து.
ஒருபோதும் இங்கு மதுக்கடை அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம்.
ஒருபோதும் மதுக்கடை அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம்.
ஒரு மணி நேரத்திற்கு மேலாக பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. மக்களின் கோரிக்கையை ஏற்று கடையை மூட நடவடிக்கை எடுப்பதாக போலீசார் உறுதியளித்தனர். மதுக்கடையை மூடிய பிறகே போராட்டத்தை கைவிட்டு மக்கள் கலைந்து சென்றனர். எதிர்ப்பை மீறி மீண்டும் மதுக்கடையை திறந்தால் போராட்டம் தீவிரமாகும் என திமுக அரசுக்கு ஆம்பூர் மக்கள் எச்சரிக்கை விடுத்தனர்.
சார் தீபக் சார், நாங்க கலெக்டர் ஆபீஸ்க்கெல்லாம் நாங்க போல சார். நாங்க ஏற்கனவே போய் மனு கொடுத்துட்டாச்சுங்க சார்.
சார், நீங்க போறதும் போதும்.
இல்ல, இப்ப நீங்க சொன்னீங்களே அதுக்கு சொல்றேன் சார். இல்ல
கலெக்டர் இங்க வர வைக்கலாம் விடுப்பா, ரோட்ல உக்காரலாம், என்ஹெச்ல உக்காருப்பா.
சார், நீங்க இப்ப வந்து பேசுறீங்க. இப்ப ஏற்கனவே சொன்னவங்கள வச்சு நான் சொல்றேன் சார்.
சார், இது மனுவெல்லாம் நம்ம தான்.
ஒரு நிமிஷம்.
அவங்க அவங்க கிட்ட ஆர்குமெண்ட் விட்டுப்பா.
ஏற்கனவே வந்தவங்க சொன்னதை வச்சு நான் சொல்றேன்.
இல்ல
இப்ப நீங்க வந்து திடீர்னு சொன்னீங்கன்னா நான் அப்ப நான் என்ன பண்றது?
இல்ல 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 கலெக்டருக்கு ஆல்ரெடி மனு
சார் கிட்ட பேச பேசுங்க.
என்ன பண்றது? வா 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 வாப்பா
கலெக்டர் கலெக்டர் இங்க வர வைக்கலாம் நாளைக்கு அங்க என்ஹெச்ல உட்காருப்பா.
வாப்பா கவுன்சிலர் என்னப்பா சொல்லுப்பா, வாப்பா வா வா கவுன்சிலர் சார்.
என்ஹெச்ல உட்காரு.
ஏத்துக்கிறது ஓகேங்களா?
சார் சார் இருங்க. ஏ தம்பி அமைதியா இருங்க.
ஏய், கட்டும் போது என்ன சொல்லி கட்டுறீங்க?
ஏய்.
கூல் ட்ரிங்க்ஸ் தானே கட்டுறீங்க.
போலீஸ் கடன் தான் சொன்னாங்க.
கூல் ட்ரிங்க்ஸ் எப்படி இப்படி வராங்க?
மக்கள் வந்து இதை ஏத்துக்கிற மாதிரி இல்ல சார். இது மக்கள் வந்து இல்ல இல்லாட்டி
சூப்பர்வைசர் யாருங்க? சூப்பர்வைசர் அவங்க தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, நாங்க நாளைக்கு கலெக்டர் போய் நாளைக்கு பார்க்க போறோம். பார்க்கற வரைக்கும் நான் க்ளோஸ் பண்ணி வைக்க சொன்னீங்க. நான் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்க ஆபீஸ்ல என்ன
அதான் பர்மிஷன் கொடுத்துக்கிறாங்க அப்படின்னு அவங்க சொல்லிட்டுக்கிறாங்க சார்.
தலைவரா சட்டு சார் தலைவர்
அவங்க கொடுத்த நடவடிக்கை எடுக்கல இல்லையா?
நாங்க இங்க அனுமதிக்க மாட்டோம் சார். ஊர் மக்கள் இப்போ இது இது வந்து யார்
என்ன போர்டு என்ன போட்டுக்கிறீங்க சார் அங்க?
எப்படி
ஏங்க இங்க என்னங்க கட்டும் போது
பாச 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 திறக்காதே திறக்காதே மதிக கோஷம் போட்டு அவரை கவரேஜ் பண்ணி அப்படியே கோஷம்.
கொஞ்சம் பண்ணுப்பா. இந்த ஒரு பகுதியில இருக்கிற மக்கள் தான் வந்திருக்கிறாங்க. இன்னும் இருபத்தி எட்டு பகுதியில் இருக்கிற மக்கள் ஏறக்குறைய நாற்பதாயிரம் மக்களுக்கு மேல வந்து இந்த பகுதியில் வந்து வசிக்கிறாங்க. எங்களுக்கு வந்து எங்களுக்கு வந்து வழியே வந்து இதுதான் வழி. நாங்க ரீச் பண்ணி கொடுத்துக்கிறோம். இந்த நேரத்தில் வந்து இதை பயன்படுத்தி கொண்டு வந்து இங்க வந்து மதுக்கடை வர்றதை இந்த பகுதி மக்கள் வந்து பகுதி மக்கள் இல்ல, இந்த கிழக்காம்பூர் மக்கள் வந்து யாருமே அதை வந்து அனுமதிக்க மாட்டாங்க. ஆகவே இந்த ஏற்கனவே வந்து நாங்கள் வந்து கலெக்டருக்கு நாங்கள் மனு கொடுத்திருக்கிறோம். எம்எல்ஏ வில்வநாதன் சாருக்கு அவருக்கு கொடுத்திருக்கிறோம். அவங்க எல்லாம் எங்களுக்கு அசூரன்ஸ் கொடுத்தது இங்க வந்து மதுக்கடை வராதுன்னு தான் சொல்லி கொடுத்திருக்காங்க. ஆனா இப்ப வந்து மதுக்கடை திருப்பட்டு காலையில் வந்து இது மாதிரி இந்த வேலையை பண்றது இதை மக்களை வந்து ஏமாற்றக்கூடிய செயல். இது இது தமிழக அரசிற்கு நாங்கள் மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா ஒழுங்கா போயிருக்கிற நிர்வாகத்தை கெடுத்து குட்டி சோறாகிற கதையாகுது. எங்க பகுதிக்கு வந்து மதுக்கடை வர்றது வந்து ஒருபோதும் இந்த பகுதி மக்கள் வந்து அனுமதிக்க மாட்டாங்க. அப்படி போய் வச்சுக்கிறதுக்கு எது பக்கமா போய் வச்சிருப்பாங்க. மதுக்கடையை திறந்து மக்களை சீரழிக்காதீங்க தான் இந்த பகுதி மக்கள் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். ஏறக்குறைய இந்த குரல் வந்து ஒருத்தரோட தனிப்பட்ட குரல் இல்லை, ஏறக்குறைய நாற்பதாயிரம் மக்களோட குரலாக நீங்கள் பதிவெடுத்து.
நீங்க. ஏன்னா இன்னும் வந்து விஷயம் வந்து யாருக்கும் தெரியாது. இன்னும் பல கட்சிகள் வந்து இதுல வந்து களமிறங்கும். எல்லாம் பல கட்சி இருக்கிறாங்க. அதாவது அதாவது இன்னைக்கு இருக்கிற ஆளும் கட்சியா இருக்கிற திமுக சேர்ந்தவர்களே என்ன பண்றது விழிப்பு நீங்க தனியா நின்றுக்கிறாங்க. ஆகவே இங்கு மதுக்கடை வருவதை நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்பதை இதன் மூலம் வந்து ஊர் மக்கள் நலன் சார்பாக, இந்த பகுதி சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஒயின் ஷாப்பு எங்க இடத்துக்கு யாரும் வரக்கூடாது. நாற்பதால் அது அதிகமாக மக்கள் வசிக்கிறாங்க. என்ன வேணா இவர் எல்லாமே சொல்றது முழுக்க முழுக்க உண்மை. இன்னொன்னு சொல்ல போனா இந்த பக்கம் வழியே கிடையாது, சைக்கிள் கூட வழி கிடையாது. அந்த அளவுக்கு காடு போதுமா இருந்தது. நாடுக்காக மட்டும்தான், ஊருக்காக மட்டும்தான் எல்லாருக்கும் போராடி இவர் சொன்ன மாதிரி எட்டு லட்ச ரூபாய் கொடுத்து தான் மொத்தமா வழி வாங்கினாங்களே. இது எங்களுக்கு நடக்கல, மொத்த மக்களுக்காக தான். இது திடீர்னு வந்து வெளியே ஜூஸ் ஃபேக்டரி போர்டை போட்டு நீ உள்ள வந்து ஒயின் ஷாப்னா நான் எதை நம்புறது? நான் எங்க உயிருக்கு எந்த உத்தரவாதம்? நாங்க இருக்கிறோம் இல்ல, எங்க பிள்ளைங்க எப்படி நடமாடும்? இப்போ கண்ணுக்கு தெரிஞ்சு அவ்வளவா டிவி நியூஸ் பாக்குறோம். வயசு பொண்ணுக்கு தொல்லை, சின்ன பொண்ணுக்கு தொல்லை, பாலியல் தொல்லை எல்லாமே நியூஸ்ல பாக்குறோம். அப்படிங்கும் போது கண்ணு எதிரில் முழு பூச்சி சோத்துல மறைக்கிற மாதிரி இருக்குதுங்க பிரச்சனை. இப்ப பளிச்சுன்னு வந்து ஜூஸ் போர்டை போட்டு ஒயின் ஷாப்னா இது அரசாங்கம் எப்படி நடவடிக்கை ஏத்துக்கும்? நீங்களே சொல்லுங்க. இது அரசாங்கம் தான் மெயினா எடுத்து எங்களுக்கு அவங்க எந்த வழியில வச்சுக்கிட்டோம், எங்களுக்கு வேண்டாம். ஆக மொத்தம் இந்த ஏரியாக்குள்ள ஒயின் ஷாப்பு வரக்கூடாது.
அவ்வளவு அவ்வளவு
இது எங்க ஊர் ஜனத்தோட மொத்த கோரிக்கை. ஒரு கோரிக்கை இல்ல, எல்லாரோட கோரிக்கை.
அப்படியா அப்படி வந்தா அவ்வளவுதான்.
பெரிய போராட்டம் நடக்கும்.